இந்த நிமிடம் வரைக்கும் இந்த சமாதான உடன்படிக்கை சீஸ் ஃபயர் தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் Le*பனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகள் குழுக்களுடைய எந்த தலைவர்களும் வெளியிடவில்லை. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களுடைய புதிய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் இது தொடர்பாக எந்த அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய விமானப்படை தளபதியினுடைய வீட்டை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய அதிகாரிகளுடைய கருத்தாக ஹான் பொது ஒளிபரப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல என்ன சொல்றாங்கன்னா, இது போர் நிறுத்தம் அல்ல, நாம் ஹிஸ்புல்லாக்களிடத்தில் சரணடைவது என்று மிக தெளிவாகவே அவர்களே இஸ்ரேலிய பிரதமரை கிண்டல் அடித்து பேச்சுவார்த்தைகளை கூட முன்னின்று கத்தார் தான் நடத்துகிறதே தவிர சவுதி போன்ற நாடுகள் நடத்துவதற்கு முன்வராத நிலையில ஒரு வருடத்திற்கு மேலாக காசாவினுடைய மக்களுக்காக தங்களுடைய மக்களையும் தங்களுடைய படையையும் பணயம் வைத்து தாக்குதல்களை முன்னெடுத்திருந்தது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. ஹிஸ்புல்லாக்களுடைய மாபெரும் கமாண்டராக செயல்பட்ட ஃபுவாத் சுக்கூர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார். ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவராக பொதுச் செயலாளராக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல தலைவர்களை இந்த யுத்தத்திலே ஹிஸ்புல்லாக்கள் இழந்து காசாவுக்காக இத்தனை நாட்கள் நின்றிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான BREAKING NEWS தொடர்பான செய்தியைத்தான் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவோடு துணையோடு Le*பனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். கடந்த ஒரு வாரங்களாக அவர்கள் நடத்திய தாக்குதல்கள் இத்தனை நாட்களில் நடத்திய தாக்குதல்களை விட பெரியது, ஆபத்தானது என்று அனைத்து அரபுலக இராணுவ ஆராய்ச்சியாளர்களாலும் பேசப்படுகிற அளவுக்கு தொடர்ந்து மிசைல் அட்டாக்குகளை அவர்கள் பண்ணுவதற்கு ஆரம்பித்திருந்தார்கள். இந்த நிலையில தான் திடீரென நேற்று இரவு, செவ்வாய்க்கிழமை இரவு, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மூலமாக ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியிட்ட அறிக்கையில், Le*பனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு சமாதான உடன்படிக்கையை முடித்திருக்கிறோம், இஸ்ரேல் சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது, யுத்தத்தை நிறுத்துவதற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் இந்த சமாதான உடன்படிக்கை சீஸ் ஃபயர் தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் Le*பனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகள் குழுக்களுடைய எந்த தலைவர்களும் வெளியிடவில்லை. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களுடைய புதிய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் இது தொடர்பாக எந்த அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யுத்த நிறுத்தத்தில் ஹிஸ்புல்லாக்கள் நேரடியாக பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கவில்லை. லெபனானிய அரசாங்கம் தான் இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், எதிர்வருகிற அறுபது நாட்களுக்குள்ளாக, இரண்டு மாதங்களுக்குள்ளாக லெபனானிய எல்லைகளில் லெபனானிய பாதுகாப்பு படை, Le*பனான் இராணுவம் எல்லைகளை பாதுகாப்பதற்காக நிறுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கே அவர்கள் அந்த இடங்களுக்கு வருவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த எதிர்வருகிற இரண்டு வாரங்களுக்குள்ளாக லெபனானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் எல்லையை விட்டு பின்வாங்கி இஸ்ரேலிய எல்லைகளுக்குள் செல்லும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பாக தரைப்படை யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக பல தடவைகள் லெபனானோடு நடந்த சண்டைகள்ல இதுவரைக்கும் லெபனானுக்கு உள்ள தரைமார்க்கமாக நுழைய முடியாமல் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் சென்றது என்றால் அது இந்த யுத்தத்தில் தான் நடந்திருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். எனவே முழுமையாக முதலாவதாக நாம் அறிய வேண்டிய விவகாரம், இந்த யுத்தத்தில் ஹிஸ்புல்லாக்களோடு இஸ்ரேல் தோல்வி அடைந்திருக்கிறது. உள்ளே நுழைய முடியாமலேயே தற்போது பின்வாங்கி இருக்கிறார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. இந்த நேரத்தில் ஐநாவினுடைய சமாதான பீஸ் போர்சஸ் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களும் இஸ்ரேல் Le*பனான் எல்லையில் இருக்கக்கூடிய ப்ளூ லைன்ல பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் அவர்களுடைய பாதுகாப்பு தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் லெபனானிய போராளி குழுவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் எக்காரணம் கொண்டும் லெட்டானி ஆற்றிலிருந்து முப்பது கிலோமீட்டருக்கு பின்னால் செல்ல மாட்டார்கள். அது தொடர்பான எந்த விதமான ஆவணங்களிலும் ஹிஸ்புல்லாக்கள் கையெழுத்திடவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே எட்டப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது ஐநாவினுடைய துணையோடு. அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் லெட்டானி ஆற்றிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் பின்வாங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி ஆறிலேயே அவர்கள் பின்வாங்கவில்லை. எனவே இம்முறையும் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரானும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் இணைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தினூடாக இஸ்ரேலை நாங்கள் ஹெஸ்புல்லாக்களிடமிருந்து பாதுகாத்திருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். இதைத்தான் நம்ம பல தடவைகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து இஸ்ரேல் தான் பாதுகாப்பு தேடணுமே தவிர இஸ்ரேல்கிட்ட இருந்து ஹிஸ்புல்லாக்கள் பாதுகாப்பு தேட தேவையில்லை. அதே வார்த்தையை தற்போது இமானுவேல் மெக்ரான் அவர்களும் ஜோ பைடன் அவர்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து நாங்கள் இஸ்ரேலை பாதுகாத்திருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஜோ பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக தகவல் என்ன சொல்றாருன்னா, எதிர்வருகிற நாட்களில் என்னுடைய பதவி காலத்துக்கு முன்பதாகவே காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை துருக்கி, எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகளோடு இணைந்து நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் அவர் வெளியிட்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு காலையில நான்கு மணிக்கு நடைமுறைக்கு வந்த இந்த சீஸ்ஃபயரை பொறுத்தவரையில நடைமுறைக்கு சீஸ்ஃபயர் வருகிறது என்று ஜோ பைடன் அறிவித்து ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக கூட இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை Le*பனான் மீது நடத்திய அதே நேரம் Le*பனானில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களும் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினார்கள். குறிப்பாக டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய விமானப்படை தளபதியினுடைய வீட்டை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அது நேரடியாக அழிவுகளை உண்டாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளையும் லெபனானிய போராளி குழுக்களுடைய அறிக்கையில் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட பல பகுதிகள் மீதும் ராக்கெட் தாக்குதல்களையும் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகும் லெபனானிய போராளி குழுக்களும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலியர்களும் லெபனானை நோக்கி பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று இரவு லெபனானிலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுவரைக்கும் முப்பத்தி ஏழு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற நேரத்தில் மூன்று முக்கியமான பெரும் கட்டிடங்களை இஸ்ரேல் நேற்றைய தினம் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத்திலே அடித்து அழித்திருக்கிறது என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இறுதி நாளிலே உச்சகட்ட தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது பொதுமக்களை இலக்கு வைத்து என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிலைமை இப்படி இருக்கிற போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த சீஸ்பயர் ஒப்பந்தம் தொடர்பான தன்னுடைய அறிக்கைகளை வெளியிடுகிற போது நாங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு நடத்திய யுத்தத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தையை தெரிவித்திருந்தார். இந்த வார்த்தை தொடர்பாக இஸ்ரேலுக்குள்ள ஒரு பரந்துபட்ட விமர்சனம் தற்போது உருவாகி இருப்பதை இஸ்ரேலுடைய பொது ஒளிபரப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஹானாக இருக்கலாம் அல்லது எடியோ தஹ்ரனோத்தாக இருக்கலாம், இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், இப்படி பல பத்திரிகைகளும் வெளியிட்டு வருவதை நாம் அவதானிக்க முடிகிறது. மிக முக்கியமான ஒரு உதவியை நாடி உங்களுக்கு இந்த வீடியோவை நாம் பதிவு செய்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இலங்கையில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் காலநிலை மாற்றம் காரணமாக கிழக்கு மாகாணம் அம்பாறை, மட்டக்களப்பு பகுதிகளிலையும் அதே போன்று திருகோணமலை, அதே நேரத்தில் வடக்கினுடைய மன்னார் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாடசாலைகள், பள்ளி வாயில்கள் என்று பல இடங்களிலும் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய சகோதரர்கள் எங்களுக்கான உதவிகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்து வருகிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த காலங்களில் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குகளில் உடனுக்குடன் சென்று நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்திருக்கிறோம். நீங்கள் தந்த பொருள் உதவி, பண உதவிகளை வைத்துத்தான் அத்தனை காரியங்களையும் நாம் முன்னெடுத்திருந்தோம். அந்த வகையில் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், குடும்பங்கள், தாய்மார்கள், குழந்தைகளுக்கு தேவையான உதவியை செய்ய வேண்டியது மார்க்க அடிப்படையில் நம்முடைய கடமையாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டத்தில் தத்தளிக்கிறார்கள், தாங்க முடியாத துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இயற்கையினுடைய சீற்றம் உச்சமாக இருக்கிறது. நம்மால் முடிந்த உதவிகளை அந்த மக்களுக்கு செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தின் துண்டை கொடுத்தாவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். எனவே நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிற ஒரு வாய்ப்பு, அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்து மிக மிக அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு. எனவே வடகிழக்கு மாகாணங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, வெள்ளத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உதவி செய்வதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும். உள்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். ஒருவருக்காக என்றாலும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். பத்து பேருக்காக செய்யுங்கள், நூறு பேருக்காக செய்யுங்கள், ஆயிரம் பேருக்காக செய்யுங்கள். முதலாவது அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இரண்டாவது நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்காக செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இஸ்ரேலுடைய வரலாற்றில் மிகவும் கரைபடிந்த வரலாறாக இந்த ஒப்பந்தம் தான் இருக்க போகிறது. இஸ்ரேலிய அரசாங்கம் தேவையற்ற ஒரு சண்டையை ஹிஸ்புல்லாக்களோடு நடத்தியது. அவர்களை தோற்கடித்து இல்லாமலாக்கிவிட்டு வெளியேறுவோம் என்று சொன்னவர்கள் எந்த விதமான வெற்றியும் இல்லாமல் வெளியேறி இருக்கிறார்களே தவிர அங்கே நாம் சொல்வதை போன்று எதையும் அடையவில்லை என்பதையும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் போரில் பெருவெற்றி அடைந்திருக்கிறோம் என்று இஸ்ரேல் பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் என்ன வெற்றியை அடைந்திருக்கிறோம் என்று இஸ்ரேலுடைய பல ஆளும் அமைச்சர்களே இஸ்ரேலிய பிரதமரை நோக்கி கேள்வி கேட்கிற அதே நேரத்தில் நாம் காசாவில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அதே நேரத்தில் Le*பனானில் எந்த வெற்றியை அடைந்திருக்கிறோம் என்கிற கேள்வியையும் கேட்கிறார்கள். காசாவுக்குள் இதுவரைக்கும் நூற்றி ஒரு கைதிகள், பணைய கைதிகள் நம்முடைய ஆட்கள் காசாவினுடைய பங்கர்களுக்குள் இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நம்மால் மீட்க முடியவில்லை. அதே நேரத்தில் Le*பனானோடு ஒரு சண்டைக்கு சென்றோம். லெபனானிய ஹிஸ்புல்லாக்களை மொத்தமாக அழித்து விட்டு தான் யுத்தத்தை நிறுத்துவோம் என்று சொன்னோம். அதையும் நம்மால் செய்ய முடியவில்லை. மேலதிகமாக லட்சக்கணக்கான ஏவுகணையை ஹிஸ்புல்லாக்கள் தங்களிடம் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுத களஞ்சிய சாலைகள் அப்படியே இருக்கிறது, அவர்களுடைய பங்கர்கள் அப்படியே இருக்கிறது, அவர்களுடைய தொழிற்சாலைகள் அப்படியே இருக்கிறது, அவர்களுடைய மிலிட்டரி பேஸுகள் எல்லாம் அப்படியே இருக்கிறது. நாம் அவர்களை அழித்ததாக சொன்னது அத்தனையும் பொய்யாக மாறிவிட்டது. எனவே எந்த இலக்குகளையும் அடையாமல் நாம் வெளியேறி இருக்கிறோம். குறிப்பாக நேற்றைய தினம் இஸ்ரேல் ராணுவம் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
நாங்கள் லிட்டானி ஆற்றினுடைய கரைகளை அடைந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். லிட்டானி ஆற்றினுடைய கரையை யாரும் அடைய முடியும், ஆனால் லிட்டானி ஆற்றை தாண்ட முடியுமா என்பதுதான் கேள்வியாக இருந்தது. லிட்டானி ஆற்றை தாண்டாமலேயே அவர்கள் தற்போது பின்வாங்குகிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதோடு இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுத களஞ்சிய சாலையில் ஆயுதம் தயாரிப்பதை கூட நம்மால் இன்னும் நிறுத்த முடியாமல் தான் பின்வாங்கி இருக்கிறோம் என்பதை அவர்களுடைய ராணுவ அதிகாரிகளே இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களாக முன்வைப்பதை நாம் அவர்களுடைய தளங்களில் சென்று பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த போர் நிறுத்தத்தை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய அதிகாரிகளுடைய கருத்தாக ஹான் பொது ஒளிபரப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் என்ன சொல்றாங்கன்னா, இது போர் நிறுத்தம் அல்ல, நாம் ஹிஸ்புல்லாக்களிடத்தில் சரணடைவது என்று மிக தெளிவாகவே அவர்களே இஸ்ரேலிய பிரதமரை கிண்டல் அடித்து கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அரசியல் மற்றும் ராணுவ ஆய்வாளராக செயல்படக்கூடிய புக் புட் என்பவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றார் என்று சொன்னா, Le*பனான் தொடர்பாக நெதன்யாகு தான் வெற்றி பெற்று விட்டோம் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இந்த Le*பனானில் தான் வெற்றி என்கிற அந்த வெற்றி என்கிற வார்த்தையை நெதன்யாகு எங்கிருந்து பெற்றார் என்று கேட்கிறார். புக்புட் என்கிற இஸ்ரேலுடைய வாலா ஹீப்ரு மொழி செய்தித்தளத்தினுடைய மிக முக்கியமான அரசியல் ராணுவ ஆய்வாளர். இப்படி அங்கிருக்கக்கூடிய பல ஆய்வாளர்களும் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள், நீங்கள் வெற்றி பெறவில்லை, ஊடகங்களில் வந்து வெற்றி என்று கொக்கரிப்பதால் ஹிஸ்புல்லாவோடு வெற்றி பெற்றதாக அர்த்தம் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த யுத்தத்திலே மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் அளவுக்கு Le*பனானிலே அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில Le*பனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை தாங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், யுத்தம் தொடருமா இல்லையா என்பதை ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை அறிவிக்காத அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்திற்காகத்தான் தாங்களாக முன்வந்து இந்த யுத்தத்தில் நுழைந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சில பேர் புற்றீசல் போல் தற்போது வெளியிலே வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் பார்த்தீங்களா, எப்படி போனாலும் லெபனானியர்கள், குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனை கைவிட்டு விட்டார்கள், ஈரான் கைவிட்டு விட்டது, அவர்கள் கைவிட்டு விட்டார்கள், இவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று கருத்துக்களை சொல்வதை பார்க்கிறோம். இவ்வளவு காலமாக இந்த விவகாரத்தில் வாய் திறக்க முடியாமல் இருந்தவர்கள் தற்போது வாய் திறந்திருப்பதை பார்க்க முடிகிறது. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, இது சவுதியா அல்லது வேறு எதுவுமா என்கிற கதையாடல் கிடையாது. இத்தனை நாட்களாக நடந்த சண்டையில காசாவில் நாற்பத்தி நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கும் நிலையில கூட சவுதி அரசாங்கமோ அல்லது வேறு எந்த துருக்கியோ யாருமோ இராணுவ ரீதியிலாக எந்த முனைப்பையும் எடுக்கவில்லை. ஈவன் பேச்சுவார்த்தைகளை கூட முன்னின்று கத்தார் தான் நடத்துகிறதே தவிர சவுதி போன்ற நாடுகள் நடத்துவதற்கு முன்வராத நிலையில ஒரு வருடத்திற்கு மேலாக காசாவினுடைய மக்களுக்காக தங்களுடைய மக்களையும் தங்களுடைய படையையும் பணயம் வைத்து தாக்குதல்களை முன்னெடுத்திருந்தது ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. ஹிஸ்புல்லாக்களுடைய மாபெரும் கமாண்டராக செயல்பட்ட ஃபுவாத் சுக்கூர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார். ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவராக பொதுச் செயலாளராக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல தலைவர்களை இந்த யுத்தத்திலே ஹிஸ்புல்லாக்கள் இழந்து காசாவுக்காக இத்தனை நாட்கள் நின்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு சமாதான உடன்படிக்கையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். செய்ததன் பின்னால் காசாவுக்காக அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், உண்மையில் இந்த சமாதான உடன்படிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பது வெளிப்படையாக இன்னும் தெரியவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அடுத்ததாக அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் காசாவுக்காக என்கிற கேள்வி இருக்கிறது. அதையும் கண்டிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் வெளிப்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி போனாலும் இவ்வளவு காலம் ஒரு வருடத்திற்கு மேலாக காசாவுக்காக தங்களை அர்ப்பணித்து போராடியவர்களை பார்த்தீர்களா, கைவிட்டு விட்டார்கள் என்று இன்றைக்கு வந்து சொல்வதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் கண்டிப்பாக பாலஸ்தீனத்தை கைவிடவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்கள் போராடி இருக்கிறார்கள், இனிமேல் என்ன செய்ய போகிறார்கள் என்பதையும் அறிவிப்பார்கள் என்கிற நிலையில காசாவில் தற்போதைய நிலையில் தொடர்ந்து தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. காசாவில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு போராளிகளும் தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இயக்கம் இந்த சீஸ்ஃபயர் தொடர்பாக எந்த கருத்துக்களையும் இதுவரைக்கும் வெளியிடாத நிலையில அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவரும் தான் வெளிப்படுத்த வேண்டும். எது எப்படி போனாலும் இந்த யுத்தம் நிற்கிற வரைக்கும் நாங்கள் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடருவோம் என்று வெளிப்படையாகவே யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய தலைமையகம் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறது. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பொதுமக்களை பொறுத்தவரையில் லெபனானிய பொதுமக்கள் இந்த சமாதான உடன்படிக்கையை வெற்றி கொண்டாட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷம் அடைகிறார்கள் என்கிற காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய மக்கள் ஹெஸ்புல்லாக்களுடைய கொடியையும் ஹசன் நசூருல்லாவுடைய புகைப்படத்தோடும் அந்த வெற்றியை கொண்டாடுகிற காட்சியை நம்ம காண முடிகிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், ஹசன் நசூருல்லாவுடைய புகைப்படத்தோடு தான் அவர்கள் அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஹிஸ்புல்லாக்கள் லெபனானிய மக்களிடத்தில் பாரிய செல்வாக்கோடு தான் இருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக அறிய முடிகிறது. இன்றைக்கு இரவு நம்முடைய வீடியோவில் இணைந்திருங்கள். பல முக்கியமான தகவல்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால், காசாவில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, லெபனானிய போராளிகள் காசாவுக்காக அடுத்து என்ன செய்ய போகிறார்கள், ஈரானுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு இரவு நம்முடைய வீடியோவில் விரிவாக பேசுவோம். அதுவரை பெற்றுக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.